கிறிஸ்துவில் அன்பானவர்களே, நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்ததுக்கும் மகிமையுடன் உயிர்த்தெழுந்ததுக்கும் இடையில் இருந்த அந்த மூன்று நாட்களில் என்ன நடந்தது என்ற கேள்வி பலரின் இதயத்தில் எழுகிறது. சிலுவையில் அவர் உரைத்த அந்த மகத்தான வார்த்தை முடிந்தது ரட்சிப்பு வேலையின் நிறைவு அறிவிப்பாக இருந்தது. யோவான் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் பத்தொன்பது வசனம் முப்பதில் பதிவு செய்யப்படுவது போல் அவர் தமது தலையை குனிந்து ஆவியை ஒப்புக் கொடுத்தார். அந்த நிமிடம் வரலாற்றின் திருப்புமுனையாக அமைந்தது. மனிதகுலத்தின் பாவபாக்கியம் சிலுவையில் செலுத்தப்பட்டது. அவரது பரிசுத்த உடல் நீண்ட நேரம் சிலுவையில் வைக்கப்படவில்லை. அரிமத்தேயா யோசேப்பும் நிக்கோதேமுவும் வந்து மரியாதையுடன் உடலை இறக்கி வாசனைப் பொருட்களால் சுற்றி புதைக்க தயார் செய்தனர். கல்லறை மூடப்பட்டது. எல்லாம் முடிந்தது போல் தோன்றியது. சீஷர்கள் பயந்தார்கள். நம்பிக்கை மங்கியது. ஆனால் பரலோகத்தில் தேவனுடைய திட்டம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. மூன்றாம் நாளில் அவரது உடலும் ஆவியும் மீண்டும் ஒன்றுபட்டு நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்து ஜெயமுடன் உயிர்த்தெழுந்தார். மரணம் அவரை அடக்க முடியவில்லை. கல்லறை அவரை கட்டிப்பிடிக்க முடியவில்லை. உயிர்த்தெழுந்த பின் முதலில் மக்தலேனா மரியாளுக்கு தோன்றினார். பின்னர் சீஷர்களுக்கு தோன்றி தாம் உண்மையிலேயே உயிரோடு இருக்கிறேன் என்று நிரூபித்தார். பின்னர் மகிமையோடு பரலோகத்திற்கு உயர்ந்தார். ஆனால் அந்த மூன்று நாட்களில் என்ன நடந்தது? வேதாகமம் முழுமையான விவரங்களை அளிக்கவில்லை என்றாலும் சில முக்கிய வெளிப்பாடுகள் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. சிலுவையில் அவருடன் அறையப்பட்ட திருடன், கர்த்தாவே, தாங்கள் தமது ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைவுகூரும் என்று வேண்டிக் கொண்டான். லூக்கா எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் இருபத்தி மூன்று வசனங்கள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி மூன்று வரை நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்து அவனுக்கு பதிலளித்து, இன்று நீ என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பாய் என்று அருளிச் செய்தார். இதனால் அவர் மரித்த உடனே பரலோக மகிமையில் இருந்தார் என்பதை உணரலாம். மேலும் முதலாம் பேதுரு அதிகாரம் மூன்று வசனங்கள் பதினெட்டு முதல் இருபது வரை கிறிஸ்து மாம்சத்தில் மரித்து ஆவியினால் உயிர்ப்பிக்கப்பட்டு சிறையிலிருந்த ஆவிகளுக்கு செய்தி அறிவித்தார் என்று கூறுகிறது. இது அவர் மரணத்தின் மீது ஜெயத்தை அறிவித்தார் என்பதாக பலர் விளக்குகின்றனர். எபேசியர் அதிகாரம் நான்கு வசனங்கள் எட்டு முதல் பத்து வரை அவர் கீழ்த்தளங்களுக்கு இறங்கி மீண்டும் உயர்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. இதை சிலர் சிலுவையில் ரட்சிப்பை நிறைவேற்றிய பின் முன்பே விசுவாசத்தால் நீதிமான்களாக எண்ணப்பட்டவர்களை மகிமைக்கு கொண்டு சென்றார் என்று விளக்குகின்றனர். மற்றவர்கள் அவர் சாத்தானையும் மரணத்தையும் பாவ சாபத்தையும் வென்று ஜெயித்தார் என்பதாக எடுத்துரைக்கின்றனர். மேலும் மத்தேயு எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் பனிரெண்டு வசனம் நாற்பதில் யோனா மூன்று நாள் மூன்று இரவு மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் பூமியின் உள்ளங்கையில் இருப்பார் என்று அவர் முன்கூட்டியே அறிவித்ததையும் நாம் நினைவு கூற வேண்டும். இவை அனைத்தையும் ஒன்றாக பார்த்தால் அந்த மூன்று நாட்களின் ஒவ்வொரு விவரமும் தெளிவாக எழுதப்படவில்லை என்றாலும் ஒரு மாபெரும் உண்மை வெளிப்படுகிறது. நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்து மரணத்தையும் சாத்தானையும் வென்றார். அவர் ரட்சிப்பு வேலையை முழுமையாக நிறைவேற்றினார். சிலுவை தோல்வி அல்ல, அது ஜெயத்தின் தொடக்கம். கல்லறை முடிவில் அல்ல, அது மகிமையின் வாசல்.
கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இந்த உண்மை இன்று நமக்கு நம்பிக்கையை அளிக்கிறது. நாம் சோதனைகளில் இருந்தாலும் இருள் சூழ்ந்தாலும் மூன்றாம் நாள் ஜெயம் நிச்சயம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் ஜெயித்தார். அவரில் நாமும் ஜெயிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஆவிக்குரிய வெளிச்சத்தை அளித்திருந்தால் தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் லைக் இந்த செய்தியை இன்னும் பலரிடம் கொண்டு செல்ல உதவும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்யுங்கள். ஒருவரின் நம்பிக்கையை இது புதுப்பிக்கலாம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் எண்ணங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இன்னும் பல ஆழமான வேதாகம விளக்கங்களும் ஆவிக்குரிய செய்திகளும் வரவிருக்கின்றன. ஆதலால் நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்கட்டும். நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் சமாதானமும் கிருபையும் எப்போதும் உங்களுடன் இருப்பதாக. ஆமேன்.